Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthik MaayaKumar. அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து ஈரானுக்கு எதிராக சில தடைகளை கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாம israel சில வேலைகளை ஈரானுக்கு எதிராக பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறதா இன்னொரு தகவலை கசிஞ்சிருக்கு. இதுக்கு ஈரான் என்ன பண்ண போகுது? அவங்க ஏதோ பதிலடி தாக்குதலுக்கு இப்போ எங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற மாதிரி ஈரான் சொல்லியிருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்? இது எல்லாத்தை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஜியோ பாலிட்டிக்ஸ் முழுக்க முழுக்க இப்போ அனல் பறந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஒரே ஒரு காரணம் மிடில் ஈஸ்டில் ஏற்பட்டிருக்க அந்த கிரைசிஸ் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு இடையில எப்போ போர் மூண்டு தொலைக்கோன்ற பயம், இன்னொரு பக்கம் பெரிய பெரிய வல்லாதிக்க நாடுகள் இருக்குல்ல, அவங்க இந்த காலத்தில் குதிச்சிட்டாங்கன்னா உலக போரா மாறிடுமே அப்படின்ற இன்னொரு பீக் லெவலில் ஒரு பயம். இதுக்கு மத்தியில் ஈரான் இப்போ சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்ரேலுக்கு பதிலடி தர வேண்டிய அவசியம் இப்போ எதுவுமே எங்கள் கையில் இல்லையே அப்படின்றாங்க. நீங்கள் கேட்கலாம், நாங்கள் சமீபத்தில் கூட israel ஏதோ மிசைல் லான்ச் பண்ணதாகவும் இந்த ஈரான் மேலே, அது ஈராக் சிரியா வரைக்கும் எக்ஸ்பான்ஷனாக அந்த அட்டாக் நடந்ததாக சொல்லப்படுச்சு அப்படின்னா ஈரானோட ஈகோவை israel ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கதானே எடுத்துக்கணும். அப்போ அங்கே பதிலடி கொடுக்கணுமே, ரிட்டாலியேட் ஆக்ஷன் எடுக்கணுமே, எடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன் ஈரான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த அட்டாக் யார் பண்ணாங்கன்னு தெரியல, அது அட்டாக்கானே முதல்ல தெரியல. ஸோ அதனால ஈரான் இந்த ஃபர்ஸ்ட் லைனை ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுக்கு யார் காரணம்னே தெரியாதப்ப இதை பற்றி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, உண்மை தெரியட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட முடிவை சொல்கிறோம்.
அப்படி ஒருவேளை யாராவது எங்ககிட்ட அத்துமீறி இருந்தது உறுதியாச்சுன்னா நாங்கள் கொடுக்குற பதிலடி கொடூரமானதாக இருக்கும். எங்களோட பதிலடி ஆனால் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அதாவது சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகம் மேலே israel தாக்குதல் நடத்தி தான் அதுக்கப்புறம் israel மேலே ஈரான் தாக்குதல் நடத்துச்சு. ஸோ இதை தான் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பதிலடி ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் புதுசாக நாங்கள் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு israel ஏதாவது வேலையை பார்த்து வச்சிருக்கணுமே, அது கன்ஃபார்ம் ஆகட்டும் அப்புறம் பார்க்கலான்றாங்க. இந்த ஈரான், ஈராக், சிரியா மூன்று நாடுகள்லையும் ஒரே நேரத்தில் ஏதோ ஒரு நிகழ்வு நடந்துச்சு, இந்த பிளாஸ்ட்டு. ஆனால் அது யாரால என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியாமல் இருக்கா. இதுக்கு மத்தியில் அடுத்த ஒரு விஷயம் இப்போ தக தகன்னு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதே ஈராக்கில் ஒரு மிலிட்ரி பேஸில் பிளாஸ்ட் இப்போ நடந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி நான் சொல்லலை, புதுசாக இப்போ ஒன்று நடந்திருக்கு. யார் இதெல்லாம் பண்ணுறா என்ன ஏதுன்னு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலாக இந்த மிலிட்ரி பேஸ் இருக்குல்ல, இதுதான் இந்த ஈரானுக்கு ஆதரவான பேராமிலிட்ரிஸ் இருக்காங்களே, அவங்கள ரிட்டையர் ஆனவங்க முதற்கொண்டே சொல்கிறேன், எல்லாருமே தங்கியிருக்க இடம். ஸோ ஈரானுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக செயல்படுற அவங்க இருக்கிற இடம். கரெக்டாக அங்கே அட்டாக் நடந்திருக்குன்னா யார் இதை பண்ணியிருக்க முடியும்? உங்கள் மைண்ட் எங்கே போதோ அங்கே தான் என் மைண்டும் போகுது. ஆனால் israel இப்போ வரைக்கும் அவங்க ஒத்துக்கலை, நாங்கள் தான் அடிச்சோம் அப்படின்ட்டு காத்திருங்க நாங்கள் சொல்கிறோன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அட்டாக்ல ஒருத்தர் செத்தே போயிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி இதே போல் பிளாஸ்ட் நடந்துச்சு. அப்போ இந்த உயிர் சேதம் சார்ந்தும் காயம் சார்ந்தும் எந்த விதமான டேட்டாவும் வெளியே வரல. ஏன்னா அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. காயம் உயிர் சேதம் எதுவுமே நடக்கலன்ட்டாங்க. ஏதோ ஒன்று பிளாஸ்ட் மட்டும் நடந்துச்சுன்னு மட்டும் தான் ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே ஒருத்தரோட உயிரே பறி போயிருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, ஈராக் ராணுவம் இருக்குல்ல, இதை சேர்ந்த 8 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஈரானை பழித்தீக்க நடந்த மாதிரி தெரிலங்க, ஈராக்கை சண்டைக்கு வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கு. யார் பார்த்த வேலையோ. சரி, இதை பற்றி ஈராக் என்ன சொல்லுது அதையும் கேட்டுலாம. பிளாஸ்ட் நடந்தது உண்மைதான்ப்பா, இதில் மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. உலகளாவிய ஊடகங்கள் சொல்கிற மாதிரி பிளாஸ்ட் நடந்துச்சு தான். இது ட்ரோன் தாக்குதலாகவும் இருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் தான் எங்களுக்கு இருக்குது. இது யார் செஞ்சாங்கன்னு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் அந்த லொக்கேஷன் இருக்குல்ல, அந்த எக்ஸாக்ட் ஸ்பாட்டு இந்த அட்டாக் பண்ணப்பட்டது, அந்த இடத்துல விசாரணை தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் அதெல்லாம் டெப்ரியாக இருக்கும் பாருங்க, அதெல்லாம் சேகரித்து எல்லா ஆய்வுகளும் முன்னெடுக்கப்பட்டு இருக்கிறதா ஈராக் இப்போ சொல்லியிருக்கு. ஏற்கனவே கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்க பஞ்சாயத்து இந்த ஈராக்கில் இது போல் பிளாஸ்ட் தொடர்ந்து நடக்கிறதுனால இன்னும் உச்சத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. அடங்க மாட்டாங்க போல இருக்கு. சரி ரைட்டுங்க. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? அமெரிக்கா, யூகே இந்த 2 பேரும் சேர்ந்து ஈரான் மேலே புதிய பொருளாதார தடைகளை கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம 2-3 வீடியோஸில் பேசியிருந்தோம், சாங்ஷனுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அது இப்போ அப்படியே நடந்திருக்குங்க. இதில் முதல் சாங்ஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஈரானை சேர்ந்த 16 தனிநபர்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? ஈரானோட ஏவுகணைகள் இருக்குல்ல, இராணுவம் பயன்படுத்துகிற ஏவுகணையாக இருக்கட்டும், ஈரான் அதோட ப்ராக்சிஸ்க்கு சப்ளை பண்ணுறதா சொல்லப்படும் பார்த்தீங்களா அந்த மிசைல்ஸ் இதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் தயாரிக்கிற தொழிலை ஈடுபட்டிருந்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சில பேரை ஃபில்டர் பண்ணி 16 இண்டிவிஜுவல்ஸை அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்கா என்ன பண்ணுதோ அதே தான் யூகேவும் முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவது தடையை பற்றி சொல்லணும்னா, 5 எஃகு உற்பத்தி நிறுவனங்களுக்கும் தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வெப்பன் பேஸ் பண்ண எந்த ஒரு ப்ரொடக்ஷனுக்கும் எஃகுன்ற ஒன்று இன்றியமையதாக பார்க்கப்படும் பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு சேர்த்து அவங்க தடைன்னு 5 எஃகு உற்பத்தி நிறுவனங்களுக்கு புல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. அடுத்த மூணாவது தடை என்னன்னா, ஈரானை சேர்ந்த 2 நிறுவனங்களுக்கு தடை. இந்த 2 நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா ஈரான் இராணுவத்துக்காக ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுற நிறுவனங்கள். அதுலேயும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, இந்த israel மேலே ஈரான் நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸ் ஏவிச்சு பார்த்தீங்களா, அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் இயக்குவதற்கான இயந்திரங்கள் இருக்கு பாருங்க. இதை ஃபுல்லாக தயாரித்து கொடுத்தது இந்த ஈரானில் இருக்கிற 2 நிறுவனங்கள் தானா. ஸோ அதுக்கும் சேர்த்து இந்த காரணத்தை முன் வச்சு தடை கொண்டு வந்திருக்காங்க. நான்காவது தடை, உலக புகழ்பெற்ற பஹ்மான் கம்பெனி இருக்குல்ல, அது ஆக்சுவலாக ஒரு குரூப்புங்க, பஹ்மான் குரூப்பு. அந்த குரூப்போட 3 துணை நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதாவது காரணம் அவங்க சொல்றது எதுக்காக தடை விதிச்சோன்னு, ஈரான் இராணுவமாக இருக்கட்டும், ஈரானோட ப்ராக்சி குழுக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஆயுதம் தந்து உதவுறது இந்த குரூப்புன்னு சொல்கிறாங்க. பஹ்மான் குரூப்பை இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு கீழே கொண்டு வந்திருக்காங்க மேற்குலக நாடுகள். ஸோ நான்காவது தடை இவங்களோட 3 துணை நிறுவனங்கள் சார்ந்து. எனக்கு தெரிஞ்சு இந்த தடை இதுக்கப்புறம் நிற்காதுங்க, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் இதெல்லாம் இஸ்ரேலோட காயத்துக்கு மருந்தாகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. லைட்டாக ஏதாவது சொன்னாலே israel சும்மா இருக்காது. ஈரான் அவங்கள அடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் israel சும்மாவாக இருக்கும்? ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பாங்க, ஆனால் தனியாக பார்க்க மாட்டாங்க. நான் அதையும் சொல்லிடுறேன், அந்த அளவுல israel தனியாக பகைச்சிக்கிட்டு போகாது. கூட ஏதாவது அமெரிக்கா மாதிரி பெரிய நாடுகளோட சப்போர்ட் 100% இருந்தால் மட்டும் தான் களத்தில் இறங்குவாங்க. பட் இப்போ இருக்க 100% சப்போர்ட் கிடைக்கல. அதனால தான் israel இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த தடைகள்லாம் விதிக்கப்படுச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது கூடவே யூஎஸ் காங்கிரஸ் இருக்குல்ல, அதாவது நம்ம இந்திய நாடாளுமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி அமெரிக்காவுக்கு இருக்கிறதுக்கு பேர் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூஎஸ் காங்கிரஸில் ஒரு நிதியை ஒதுக்கி இருக்காங்க. எவ்வளோ தெரியுமாங்க? $95 பில்லியன். மில்லியன் இல்லைங்க, பில்லியன் டாலர்ஸ். இது ஆக்சுவலாக நேஷனல் செக்யூரிட்டி எய்டு பேக்கேஜ் அப்படின்ற பேரில் தான் யூஎஸ் காங்கிரஸ் ஒதுக்கியிருக்கு. இது யுக்ரைனுக்கு போக போகுது இந்த ஃபண்டு, இஸ்ரேலுக்கு போக போகுது இந்த ஃபண்டு. இப்போ சமீபத்தில் ஈரான்கிட்ட அடி வாங்கினால அந்த இஸ்ரேலுக்கு போக போகுது. அண்ட் அமெரிக்காவோட கூட்டு நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் சேர்த்து இவ்வளோ ஃபண்டை ஒதுக்கியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன்ப்பா அமெரிக்கா ஃபண்டு ஒதுக்குது, ஓகே ரைட்டு, அவங்க போர்லேயே களமிறங்கிட்டு இருக்கலாமே, ஈரான் அவ்வளோ க்ளோஸான ஒரு கண்ட்ரியாக இருக்குது அவங்களுக்குன்னா, நட்பு நாடுனா, எதுக்கு இன்னும் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா? இதுக்கப்புறம் நீ ஈரானை எதனா முறைச்சிக்கிட்டு போருக்குன்னு போனால் நான் சப்போர்ட்டராக வரமாட்டேன்னு இஸ்ரேல்கிட்டே அமெரிக்கா சொல்லுது. அதாவது அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் சொல்கிறாருன்னா இதெல்லாம் எதுக்கு? ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் இப்படி இருக்கிறதுக்கு அவங்க கழட்டி விட்டு போயிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூதம் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாயிண்ட்டு. இதை பற்றி நான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண விரும்புகிறேன். நம்ம சேனலில் பல வீடியோஸ் ஜூஸ் சார்ந்திருக்கு, அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ரைட்டு, ஆக்சுவலாக யூஎஸ் இது வரைக்கும் நேரடியாக போரில் இறங்காததுக்கு இத்தனை காரணங்கள் இருக்குங்க. இதில் முதல் காரணம் மூன்றாம் உலகப் போர் பேராபத்து. இந்த பக்கம் இஸ்ரேலுக்காக அமெரிக்கா உள்ள வந்தால் அந்த பக்கம் ஈரானுக்காக ரஷ்யா உள்ள வரும். ஸோ மூன்றாம் உலகப் போர் பேராபத்து. ரெண்டாவது காரணம், இப்போ இஸ்ரேலுக்கு நான் முழுசாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா களமிறங்குச்சுன்னா, போர்க்களம் புகுந்துச்சுன்னா அமெரிக்காவோட நட்பு நாடுகள் இருக்குல்ல, அதுவே அமெரிக்காவை கைகழுவி விட்டுரும். புரியுதா? நட்பு நாடுகளை பகச்சிக்கிற நிலைமை அமெரிக்காவுக்கு ஏற்படும். ஸோ இது ஒன்று. மூணாவது ஒரு காரணம்னு சொல்லணும்னா, தேர்தல் நெருங்கி இருக்கு அமெரிக்காவில், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த வாட்டி அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிக்கலான்ற மாதிரிலாம் பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு. நாயகன் மீண்டும் வரான்ற மாதிரி தலைவன் திருப்பி சீட்டில் உட்கார போறாரான்னு தெரியல. ஸோ எலெக்ஷன் டைமில் இது போல் கான்ஃப்ளிக்ட் பெருசாக மாறி அது இப்போ இருக்கிற அமெரிக்க அரசுக்கு எதிரான விளைவுகளை கொடுத்துருச்சுன்னா இந்த எலெக்ஷனில் அது ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணுறதா மாறிடும். ஸோ அதுக்காக கூட அவங்க யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ஆப்கான்லேருந்து அமெரிக்க படம் வெளியேறிச்சுல, அதுவே அப்போ அமெரிக்கா ஆண்டுகிட்டு இருக்க அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு இழுக்கு மாதிரி வந்து அமைஞ்சுது. ஏன்னா நீங்கள் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கலாம். நாலாவது காரணம் என்னன்னா, ஈரான் சில நாட்கள்லேயே அணு ஆயுதங்களை தயாரிக்கிற கேப்பபிலிட்டி கொண்ட நாடு. இது அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இப்போ போர்னு மூழுது அப்படின்னா ஈரான் நினச்சா இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது ஈரானில் அவ்வளோ. ஸோ எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அணு ஆயுதங்களை சில நாட்களே உருவாக்குற ஒரு திறன் இருக்கிறதுனாலேயே அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக ஈரானை எதிர்க்க துணியவே துணியாது. அப்படியே துணிஞ்சாலும் இன்னொரு பக்கம் ரஷ்யா பார்த்துட்டு சும்மாவும் இருக்காது. ஸோ israel ஏன் இன்னும் தாங்கிட்டு இருக்கு? ஏன்னா ஹமாஸ் அந்த போர்டு போடுறவங்க ஈரான் பக்கம் திரும்பி போடாமல் இருக்கிறது காரணம் என்னன்றதை இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். அமெரிக்கான்ற பெரிய சப்போர்ட் அவங்களுக்கு மிஸ் ஆகிறது மட்டும் தான். ரைட்டுங்க. இந்த ஈரான் வெர்சஸ் israel கலைபுரம் எங்கே ஆரம்பிச்சுது? சிரியாவில் இருக்கிற ஈரான் கான்சுலேட் மேலே israel அட்டாக் பண்ணதில் ஆரம்பிச்சது. இப்போ அடுத்து இன்னொரு ஈரான் கான்சுலேட் சார்ந்து தான் ஒரு கலைபுரம் அப்படி பெருசாக மாறும்னு எல்லாருமே நினச்சாங்க. பட் சட்டுன்னு அணைக்கப்பட்டுருச்சு. இது எங்கே தெரியுமா நடந்திருக்கு? பிரான்ஸோட பாரிஸில் நடந்திருக்கு. ஈரானோட தூதரகம் ஒன்று பாரிஸில் இருக்குது. இந்த தூதரகத்துக்கு நான் மனித வெடிகுண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்திருக்கான். கையில் ஏதோ வித்தியாசமாக பொருள் ஒன்று வச்சுருந்துருக்கான். அதை அங்கே பார்த்த மக்கள்லாம் கிரனேடுன்னு நினச்சிட்டாங்க. அவன் உடம்புல ஃபுல்லாக பாம்ஸ் அவன் பொறுத்திருந்த மாதிரியும் ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்திட்டு இருக்கான். அந்த இடத்தையே நான் வெடிக்க வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி கத்தி கூப்பாடு போட்டிருக்கான். ஏற்கனவே ஈரான் தூதரகத்துக்குள்ளே நடந்த அந்த கலையபரத்தினால தான் இவ்வளோ பெரிய விவகாரம். திரும்ப ஈரான் தூதரகம் குறிவைக்கப்படுது, அதுவும் பிரான்ஸில் படுதுன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை நாளைக்கு வரும்ன்ட்டு போலீஸுக்கு இந்த தகவல் தெரிஞ்சதுமே பத பதச்சு எல்லாம் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து பார்த்தா இந்த எம்பசில இருந்த தூதரக கொடி இருக்குல்ல, அதை போட்டு காலில் மிதிச்சிருக்கா அப்படி அந்த பர்சன். அவரோட பிரதர் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காராங்க. இவரோட கொலைக்கு நீதி கேட்டு தான் அவர் அங்கே வந்திருக்காரேவான். ஆனால் இந்த நேரத்தில் இந்த விஷயம் பெருசாக பார்க்கப்படும் தானே, ஏன்னா ஈரான் கான்சுலேட் மேலே ஆட்சி தானே இவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் பிரான்ஸ்லேயும் சரியான பதட்டங்க.
இவரை போலீஸாரங்க வந்து அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அவர்கிட்ட சோதனை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது வெடிகுண்டுன்ற ஒன்று அந்த மனுஷன் கையில் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு. அங்கிருந்து எல்லாருமே பேனிக் ஆயிருக்காங்க, ஏதோ பாம்பு பிளாஸ்ட் பண்ண தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. பட் எதுவுமே கிடையாது. இவரை கைது பண்ணி விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவர் பிறந்தது ஈரானில் தான் 1963. இதுக்கப்புறம் என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றது அதிகாரிகள் விசாரணை மூலமாக தெரிய வந்தால் தான் உண்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். உச்சகட்ட பதட்டத்தை நோக்கி இந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம், துபாயில் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, வரலாறு காணாத பெருவெள்ளம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எரிமலை வெடிப்பு. இதெல்லாம் போதாதுன்னு மிகப்பெரிய அளவுக்கு நிலநடுக்கங்கள். இது பத்தாம சுனாமி எச்சரிக்கை அவ்வப்போது விடுக்கப்பட்டு இருக்கிறது. வெயில் அதிகமாக கொளுத்தவே காட்டு தீயும் அங்கங்கே பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. இதெல்லாம் இயற்கை சார்ந்த பேரிடர்கள். இதை எதிர்த்து நம்ம போராட என்ன பண்றது, இதை நாம திறம்பட எதிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம உயிர் எப்படி பாதுகாக்கணும், இதை பற்றி நம்ம யோசிக்கணுமா? அதை விட்டுட்டு இந்த கண்ட்ரிக்கு எதிராக நம்ம போர் தொடங்கலாமா, அந்த கண்ட்ரியை நம்ம இழுத்து போக ட்ரை பண்ணலாமா, இதை பற்றி யோசிக்கணுமா? ஸோ மனித குலம் தன்னோட அழிவை தானே தேடிக்கிற மாதிரி தான் இந்த ஒவ்வொரு வார் எஸ்கலேஷனுமே போயிட்டுருக்கு. இருக்கிற பேரிடர்களை பார்க்கவே நம்மளால முடியல, திராணி இல்லை, இதுக்கு மாத்திரம் இதெல்லாம் எதுக்கு? இதை பற்றி நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, உண்மை உங்களுக்கே புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.